சேலத்திலே நீ சமைத்தால், சேலத்திலே நீ சமைத்தால் சென்னையிலே மணக்கிறதே. உன் வெண்டக்காய் குழம்பு வாசம் என்னை சேலம் அழைத்து வந்ததே. அன்று இட்டிலிக்கு வடகறியே சமைத்து பார்சல் கொடுத்தியே. வாழ்நாளில் இது போல உண்டதில்லை வடகறியே. சைதாப்பேட்டை வடகறியே சல்யூட் போட்டு பின்னால் போகும் உன் சமையல் ருசி முன்னே என்று நான் உரைப்பேனே. என் ஆரோக்கிய ரகசியமே உன் சமையல் என்பேனே. பூ போன்ற இட்டிலிக்கு ருசியான சட்டினி எங்கே நீ படித்து வந்த சமையல் கலை கல்வியே. சேலத்திலே நீ சமைத்தால், சேலத்திலே நீ சமைத்தால் சென்னையிலே மணக்கிறதே. உன் வெண்டக்காய் குழம்பு வாசம் என்னை சேலம் அழைத்து வந்ததே.